உங்கள் கரவொலியுடன் வரவேற்பதில் பெரும் மகிழ்ச்சி. விழா தலைவர் மதிப்பிற்கும் போற்றுதலுக்கும் உரிய செல்விசேகர் அம்மா அவர்களையும் ராஜசேகர் ஐயா அவர்கள் இதோ குத்துவிளக்கு ஏற்றிக் கொண்டிருக்கிறார். பாரதி கண்ட புதுமை பெண் இசக்கி தேவி அம்மா அவர்கள். நேரம் இது. ஒருங்கிணைப்பாளர் பாரதி பாவாணர் செந்தமிழ் வானத்தின்
பொன்துகில் அணிவித்து சிறப்பிக்கப்படுகிறது.
செந்தமிழ் வானத்தினுடைய நெறியாளர் பாவலர் சு சோலைராஜா ஐயா அவர்களை கௌரவிக்கின்ற நேரம் இது.
தமிழருவி விருதும் வழங்கி கௌரவிக்கப்படுகிறது.
நாச்சியாரின் வீர வணக்கம். எங்கள் நாட்டின் மீது படையெடுத்து வந்த அந்நியனை சூழ்ச்சியால் கணவனை கொன்று விட்டார்.
பாப்பா இறங்கி போனதுக்கு அப்புறம்.
அறிவு கொடையை மற்ற உறவுகளுக்கும் தமிழ் சான்றோர்களுக்கும் வழங்குவதற்காக ஒன்றில் இருபது கவிஞர்களும் அறிவு கொடை இரண்டில் இருக்கக்கூடிய இருபது கவிஞர்கள்.
திட்டக்குடி கவிஞர் இரா கிருஷ்ணகுமார் தஞ்சாவூர், அங்கம் we Karthik Salem, Aranganayaki.
என் மகிழ்வான பணிவான வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கின்றேன். பாரதி பாவாணர் செந்தமிழ் வானம் மிகச் சிறப்பாக நடத்தி கொண்டிருக்கின்ற கரூரில் கவிக்கூடல் செந்தமிழ் திருவிழாவில் என்னை அழைத்தமைக்கு நான் முதலில் நன்றி தெரிவித்துக் கொள்கின்றேன்.
வந்து இவ்விருதினை வழங்கி.
உலக சாதனையை நிகழ்த்தியிருக்கிறார்கள். அந்த உலக சாதனையை All India Book of World Record உலக சாதனையாக அங்கீகரிப்பதற்கான கொண்டாட்டமாக நாங்கள் இதை பார்க்கிறோம்.